சற்று முன் இந்திய அணி வரலாற்று வெற்றி, கிரிக்கெட் உலகில் புதிய சகாப்தம், மிரண்டு போன மற்ற உலக நாடுகள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தொடரில் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளும் மூன்று ஒருநாள் போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த இரண்டு ஃபார்மட்டுகளுக்கான இந்திய அணியையும் தற்போது அறிவித்திருக்கிறது பிசிசிஐ. அதனைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணியையும் இப்போது அறிவித்திருக்கிறது பிசிசிஐ. இந்த நிலையில்தான் சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கான warm up T twenty match ஒன்றில் இந்திய அணி வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்கிறது. இதுவரை கிரிக்கெட் உலகில் எத்தனையோ போட்டிகள் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அந்த போட்டிகளுக்கெல்லாம் அப்பனுக்கு அப்பன் என்று சொல்வது போல தற்போது நடந்து முடிந்த இந்த போட்டியில் இந்திய அணி மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த இரு அணிகளுக்கு எதிராக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருக்கும் டி டுவெண்டி தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கும் வார்ம் அப் போட்டிகளை பிசிசிஐ நடத்தி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி அதிரடியில் மிரட்டியிருந்தது. ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சனில் தொடங்கி திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, ரிங்கு சிங், சூரியகுமார் யாதவ் உள்பட அனைவருமே அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதாவது வழக்கமாக எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் பெரும்பாலும் இரண்டு பேட்ஸ்மேன்களோ அல்லது மூன்று பேட்ஸ்மேன்களோ சிறப்பாக விளையாடியிருப்பார்கள். ஆனால் இந்த போட்டியில் கிட்டத்தட்ட ஆறு பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாடியிருந்தனர். அந்தளவுக்கு இந்த போட்டியில் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது மிக மிக நேர்த்தியாக இருந்தது. அதாவது இந்த வார்ம் அப் டி டுவெண்டி மேட்சில் இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி அறுபத்தொம்போது ரன்கள் வரை எடுத்திருந்தது. எப்படி முன்னூற்றி அறுபத்தொம்போது ரன்கள்? வழக்கமாக டி டுவெண்டி போட்டிகளில் இருநூறு ரன்களை கடப்பது என்பதே மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் அணிகளையுமே அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி சேசிங் செய்ய களமிறங்கும் போது இங்கிலாந்து அணியை வெறும் நூற்றி பன்னெண்டு ரன்களில் சுருட்டி பந்து வீச்சிலும் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருந்தது இந்திய அணி. ஆக இந்த ஒரு போட்டியில் பேட்டிங்கிலும் நூறு சதவீதம் சரியாக விளையாடிய இந்திய அணி பந்து வீச்சிலும் அதே அளவுக்கு துல்லியமாக விளையாடி இந்த போட்டியை நூற்றாண்டுகளின் சிறந்த போட்டி என்பதைப் போல மாற்றிவிட்டது இந்தியா. ஆக மொத்தம் இதே ஃபார்மை அப்படியே இங்கிலாந்துக்கு எதிரான தொடரிலும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் இந்திய அணி வெளிப்படுத்தினால் கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்துவதற்கு என்ன, இந்திய அணியை நெருங்குவதற்கு கூட மற்ற எந்த அணிகளாலும் முடியாது என்றே சொல்லிவிடலாம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பை பற்றியும், அதே போல் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பை பற்றியும், அதனைத் தொடர்ந்து தற்போது நடந்து முடிந்த இந்த வார்ம் அப் டி டுவெண்ட்டி மேட்சில் இத்தகைய இந்திய அணியின் பிரம்மாண்ட அதிரடியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.